இன்னைக்கு என்ன வீடியோ பண்ண போறோம் தெரியுமா? என்ன வீடியோனா ரெண்டு பேருக்கு ஈஸி ஏத்தி விட போறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
லைஃப் சூப்பரா போய்கிட்டு இருங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆஹ் உங்க சப்போர்ட் நினைச்சு உண்மையா என்ன சொல்றதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. ஆக்சுவலா ஒரு விஷயங்க என்னன்னா, நம்ம வந்து இன்னைக்கு என்ன வீடியோ பண்ண போறோம் தெரியுமா? என்ன வீடியோனா ரெண்டு பேருக்கு ஈஸி ஏத்தி விட போறோம்.
மூணு பேருக்கு என்னையோட சேர்த்து.
இவங்களோட இவங்களுக்கு ஈஸி ஏத்தி விடுவான். நல்ல கதையில நீங்க போய் கியூல நில்லுங்கம்மா, போங்கம்மா, ஈஸி ஏத்தி விடுவான். ரெண்டு பேருக்கு தாங்க, இவங்களுக்கு தான் ஏத்தி விட முடியாது. ஓகே
அப்ப வருஷம் வருஷம் யாரு ஏத்தி விடுறா?
சரி, ஓகே, அது நீ சம்பாதிச்சு நின்னே ஏத்திக்குமா.
சரி சாரி, மாசம்.
மாசம் மாசம் ஈஸி ஏத்தி விட போறாங்க. சோ புதுசா பாக்குறவங்களுக்கு நாங்க எப்படி யாருக்கு ஈஸி ஏத்தி விட போறோம் அப்படின்னு தெளிவா ஒரு தடவை சொல்லிடுறேன். ஒண்ணும் இல்லைங்க, நாங்க வந்து அது மட்டும் கிடையாது, அந்த ஈஸி ஏத்துறது மட்டும் கிடையாது, வருஷத்துக்கு ஒரு தடவை பெரிய கிஃப்டா கொடுக்க போறோம். இந்த தடவை மொபைல் பத்தாயிரம் மதிப்புல மொபைலு, அயன் பாக்ஸ் இதெல்லாம் கொடுத்தோம், ஒரு காம்படிஷன் மாதிரி வச்சு கொடுத்தோம் இந்த தடவை. ஆனா அடுத்த தடவை அப்படி கிடையாது. ஸோ எப்படி கொடுக்க போறோம் அப்படிங்கிறத பத்தி தெளிவா சொல்றேன், கேட்டுக்கிறங்க. ஒண்ணும் இல்லைங்க, எங்களுடைய வீடியோஸை வந்து ரெகுலரா, அதுவும் ஃபேஸ்புக்ல தான் மெயினா கொடுக்குறோம். ஏன்னா அது போன தடவை யூடியூப்லாம் கொடுத்தோம். ஆனா இந்த இனிமே யூடியூப் என்னைக்கு அமௌண்ட் யூடியூப்ல இருந்து நல்லா வருதோ அப்புறம் யூடியூப்ல கொடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஒன்லி ஃபேஸ்புக்ல மட்டும்தாங்க கொடுக்க போறோம். ஸோ அதை எப்படி கொடுக்க போறோம், ஒண்ணுமில்ல,
அதே மாதிரி லைவ் இனிமே ஃபேஸ்புக்ல மட்டும்தான் வருவோம். அதே சொல்லிடுங்க.
ஆஹ் ஃபேஸ்புக் லைவும் ஃபேஸ்புக்ல மட்டும்தான் வருவோம். ஏன்னா யூடியூப்ல வந்து நாங்க கத்தி கத்தி பேசுறோம், ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல, கடுப்பாகுது my Lord.
So sad.
So sad. அதனால என்ன பண்ண போறோம்னா ஒன்லி ஃபேஸ்புக் தான் இப்போதைக்கு ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ண போறோம். ஏன்னா அதுல தான் கொஞ்சம் நல்ல இன்கம் வருது. ஸோ எங்களுக்கு வர இன்கம் நீங்க பாக்குறது மூலமா தான் எங்களுக்கு வருது. ஸோ பாக்குற உங்களுக்கு ஏதாவது பண்ணுமேன்னு ஒரு சின்ன ஆசை தான், வேற ஒண்ணும் இல்ல. ஸோ அதை எப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, நீங்க வந்து எங்களுடைய வீடியோஸை எந்த அளவுக்கு பாக்குறீங்க, சரியா? ஆஹ் ஒரு நாளைக்கு நாங்க வந்து ஒரு ஆறு ஷார்ட்ஸு, இப்பெல்லாம் இனிமே எட்டு ஷார்ட்ஸ் போடுறதா பிளானிங்ல இருக்கோம். ஆறு ஷார்ட்ஸு ரெண்டு வீடியோஸு அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை நீங்க எந்த அளவுக்கு பாக்குறீங்க, அது மட்டும் இல்லாம அதுல எந்த அளவுக்கு லைக் பண்றீங்க, எந்த அளவுக்கு கமெண்ட் பண்றீங்க, ஆஹ் அதை வந்து எந்த அளவுக்கு ஷேர் பண்ணி விடுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரு வீடியோ ஷேர் பண்ணுவாங்களா அந்த மாதிரி ஷேர் பண்றீங்க, அதை பொறுத்து எங்களுக்கு வந்து அவங்களே ஃபேஸ்புக்லேயே காமிச்சிரும், பாயிண்டா காமிச்சிரும். இவங்களுக்கு வந்து இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஆயிரத்தி சில்லற பாயிண்ட் காமி காமிச்சிருக்கு, ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் காமிச்சிருக்கு. ரெண்டாவது வந்தவங்களுக்கு வந்து ஆஹ் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி சில்லற பாயிண்ட் காமிச்சிருக்கு. பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் குட்டிமா அவங்க தாங்க ஃபர்ஸ்ட்ல நிக்கிறாங்க, டாப்ல நிக்கிறாங்க. இப்ப இல்லைங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க தாங்க டாப்பு,
இந்த இந்த மாதிரி நம்ம ஆரம் சொல்ற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே அவங்க தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறாங்க.
அவங்க தான் டாப்பு. நாங்க வந்து இதை கொடுக்க பண்றேன்னு சொல்றதுக்கு முன்னாடி இருந்தே அவங்க தான் டாப்பு.
நாங்க ஈஸி பண்றோம் அப்படின்னு சொல்ல
எங்களுடைய ஒரு வீடியோ மிஸ் பண்ண மாட்டாங்க. எல்லா வீடியோ லைக், கமெண்ட், ஷேரு, ஏன் ஸ்டாரு ஒரு பத்து ஒரு ஆறு வீடியோக்கு என்னமோ இது வரைக்கும் ஸ்டார் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க எங்களுக்கு. ஸோ அவங்க தான் டாப்ல நிக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த மாசம் ஒன் மந்த்துக்கான ஈஸி பண்ணி விட போறோம். ஒன் மந்த்துக்கு வந்து என்ன நெட்ஒர்க் இருந்தாலும் சரி, அதிகபட்சம் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபா வரைக்கும் இருக்கு. ஸோ அதுக்குள்ள பண்ண போறோம், சரியா? ஓகே. ரெண்டாவது யாருன்னா நீங்க பார்த்துருப்பீங்க, பாத்திமா ஃபதி. அவங்களும் அவங்களும் எங்களுடைய வீடியோ எல்லா வீடியோ ஷேர் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க. சூப்பரா பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாத்திமா, ரொம்ப ரொம்ப நன்றி குட்டிமா. உங்களுடைய சப்போர்ட்டை நாங்கள் மறக்கவே மாட்டோம். இவங்க மட்டும் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்களா? இல்லைங்க, நிறைய பேர் ஒரு பத்து பேர் கிட்ட டெய்லியும் ரெகுலரா எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எல்லாருமே பத்து பேர்கிட்ட எல்லாருமே இந்த டாப் லிஸ்ட்ல பாருங்களேன், டாப் லிஸ்ட்ல வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் இருக்காங்க.
ஏ
எல்லாருமே எல்லா வீடியோ பாக்குறாங்க, எல்லா வீடியோ லைக் பண்ணாங்க, எல்லா வீடியோ கமெண்ட் பண்ணாங்க. அப்புறம் எப்படி இவங்க மட்டும் ஃபர்ஸ்ட் வந்தாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஒண்ணும் இல்ல, அவங்க வந்து எங்களுடைய பழைய பழைய வீடியோஸும் பாக்குறாங்க. அது மட்டும் கிடையாது கிடையாது ஷேர் பண்ணி விடுறாங்க. டெய்லியும் ஒரு ரெண்டு குரூப்புக்காவது ஷேர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பழைய வீடியோஸ்களும் ஃப்ரீயா இருக்கும்போது உட்காந்து பாக்குறாங்க. ஸோ அவங்கனால தான் அதனாலதான் அவங்களால இவ்வளோ பாயிண்ட்ஸ் எடுக்க முடிஞ்சுச்சு. ஏன்னா பத்து பேர்கிட்ட டெய்லியும் எங்களுடைய ஒரு ஷார்ட்ஸ் ஒரு வீடியோ கூட தவறாம பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
உங்களுடைய சப்போர்ட் வந்து இந்த அளவுக்கு இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆஹ் ஆனா இப்போதைக்கு நாங்க வந்து ஆக்சுவலா ஒரு ஆளுக்கு தாங்க ஈஸி ஏற்றி விடுறதா சொல்லியிருந்தோம். ஆனா இந்த தடவை நாங்க எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் இன்கம் கொஞ்சம் நல்லா வந்திருக்கு. ஸோ அதனால ரெண்டு பேருக்கு இன்னும் நல்லா வந்துச்சுன்னா அஞ்சு பேரு பத்து பேரு டாப் லிஸ்ட்ல பதினஞ்சு பேர் காட்டும், அந்த பதினஞ்சு பேருக்கே அனுப்பிடுவாங்க.
இன்னும் இன்கம் நல்லா வந்துச்சுன்னா ஒரு அஞ்சு பேரு அஞ்சு பேரு பத்து பேரு அந்த மாதிரி. கண்டிப்பா.
அது மட்டும் கிடையாது, இன்னும் சூப்பரா வந்து நல்லா நாங்க ரீச் ஆகி ட்ரெண்டிங் ஆகி நல்லா இன்கம் வந்துச்சுன்னு வச்சுக்கிறோங்களேன். மாசம் மாசம் கிஃப்டே ஒரு நல்ல கிஃப்டே கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நான் பண்ணணும்னு எனக்கு ஆசை. ஏன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் நான் எடுக்கிறேன்னா, எக்ஸாம்பிள் சொல்றேன், பத்தாயிரம் ரூபாய் எடுக்கிறேன்னா அதுல ஒரு ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு செலவு பண்ண போறாங்க. மிச்சம் ஐயாயிரம் ரூபாய் தாங்க நாங்க எடுக்க போறோம். அந்த மாதிரி ஒரு ஆசை எங்களுக்கு. ஸோ இப்போ இன்கம் ரொம்ப கம்மியா வருது, எங்களுக்கும் கமிட்மெண்ட் அதிகமா இருக்கு. அதனாலதான் சும்மா ஈஸியோட இப்போதைக்கு நிறுத்திக்கிறேன்.
ம்.
ஃபியூச்சர்ல இதை விட பெஸ்டா பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறோம். ஸோ நீங்களும் முயற்சி பண்ணுங்க. நிறைய பேர் எங்களுக்கு வந்து இந்த அமீன் சர்பில் இந்த மாதிரி நிறைய பேர் எங்களுக்கு சூப்பரா சப்போர்ட் பண்றாங்க. மறக்கவே முடியாத அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. நவாஸ் கான், அமீன் சர்பில் அமீன், யூனுஸ், பாவா, ஜரீனா, குட்டிமா, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட பேர் சூப்பரா சப்போர்ட் பண்றீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன், ரொம்ப நன்றி எங்களுக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்ததுக்கு.
ரொம்ப நன்றி.
ஓகே, நாளைக்கு வந்து எங்க எங்களுடைய ஃபாலோவர்ஸ் ஒருத்தர் லெட்டர் அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த லெட்டரை வந்து நாளைக்கு படிச்சு கரெக்டாக வீடியோ போட போறோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோமா?
பாய்.
பாய்.